பாற்கடல் நாதனுக்கு பாமாலை. அப்பம் கலந்த சிற்றுண்டி அக்காரம் பாலில் கலந்து சொப்பட நான் சுட்டு வைத்தேன் தின்னல் உறுதியேல் நம்பீ. செப்பில மென்முலையார்கள் சிறுபுறம் பேசி சிரிப்பர் சொப்பட நீராட வேண்டும் சோத்தம் பிரான் இங்கே வாராய். பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து நான்காம் திருமொழி. Kanna, அதோ மறைவில் நின்று கோபியர் அனைவரும் நீ குளிக்க அடம் பிடிப்பதை கேலி பேசி சிரிக்கிறார்கள். பாலில் வெல்லத்தை கரைத்து சர்க்கரை பொங்கலும் சுவையான அப்பமும் நான் உனக்காகவே செய்து வைத்துள்ளேன். என் Kanna, அவை உனக்கு வேண்டுமல்லவா? உனக்கு அவைகள் வேண்டுமெனில் நீராட வா. உன்னை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன் என் கண்ணனே, நீராடவா Kanna. கோமான் ரகுநாதன்.